சிவாய வாழ்க.
ஞானமில்லாதே இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அருள் தருவாய், போற்றுவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனி.
நூலாட மறையாட திரையால் மறை தந்த பிரமனாட.
மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட.
வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாடு.
கோணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட நாட.
நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட.
நரை தும்பை அருகாட நந்தி
அழகா
வருவாய் அருள்வாய் வடிவேல் அழகா.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில்
அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலா.
என் பொருள் என் மன என் குடும்பம் என்பதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும் பொழுதே மனம் உன்னை எண்ணிடுமோ, உன்னை மனம் எண்ணிடுமோ தெரியாது. அந்த அந்தியம் உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. மத்தி உமையவளே மீனாட்சியாக அவதரித்த மதுரை மண் சோம சுந்தர பாண்டியனாக அமைந்த அற்புதம் நிறைந்த சோமவார பிரதோஷம் கிடைக்காத அற்புத நாள் இன்று. அதிலும் குஞ்சர முகத்த நாட.
கோணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாட. கோணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாட.
செய்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பையனை கவை மாடங்கள்
சர்க்கரை பருப்புடனே எப்பொறிய வற்றுவரை இளநீவன்.
இக்கவரில் நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எப்பொறிய வற்றுவரை இளநீர்வன்.
எச்சில் பாயிரப்பாவகை பச்சரிசி பிட்டுகள் அரிப்பழ மிடி பல்வகை தனி மூலம்.
எச்சில் பயரப்பவகை பச்சரிசி பிட்டு வேலரிப்ப வகை தனி மூலம்.
சமர்த்தனேனும் அருளாழி.
மிக்க பச்சனமெனக்கதொரு விக்கின சமர்த்தனேனும் மாதி 18 முனியட்ட பாலகருமாட ஞான சம்பந்தரொடு இந்திராதி 18 முனியட்ட பாலகருமாட.
நரைதும்பை அருகாட நந்தி வாகன.
நரைதும்பை அருகாட நந்தி வாகனமான நாட்டிய பெண்களாட. நரைதும்பை அருகாட நந்தி வாகனமான நாட்டிய பெண்களாட.
இணையோட உனை பாட என்னை நாடி இதுவேளை விருதோடு ஆடி வருவார்.
இணையோட உனைப்பாட என்னை நாடி இதுவேளை விருதோடு ஆடி வருவாய்.
விளையாடி 18 முனியட்ட பாலகருமாட.
ஞான சம்பந்தரொடு இந்திராதி 18 முனியட்ட பாலகருமா.
மனம் கிழமாகி தளர்ந்த பின் நடுங்கிடும் பொழுது ஜீவநாடி நைந்திடும் பொழுது மனம் உன்னை எண்ணிடுமோ தெரியாது. இன்று சிந்தை கசிந்துனை கூவுகின்றேன், அருள் செய்திடுவாய் நீ அருணாச்சலா.
அருணாச்சலா, அருணாச்சலா, அருணாச்சலா.
நீடு தவம் கோரை ஈழ என் நெஞ்சை அடைத்திடும் பொழுது திக்கிய நாவும்
உமையவளே அருள் புரிவாயம்மா.
உமையவள் ஆவது நீரே.
துதிக்கப்படுவதும் நீரே.
சுந்தரமாவது
மாவது நீரே. சமயத்தில் உள்ளது நீரே.
தந்திரமாவது நீரே. சமயத்தில் உள்ளது நீரே.
இல்லை என்றால் இந்த வாழ்வு நாம் நிலை பெற முடியாது என்ற நிலையில் சிவனும் இணைந்த அந்த அரிசி தனில் உமையவராகிய உமி போர்க்கப்பட்டு இறைவன் உற்பத்தி செய்து உயிர்கள் வாழும் சாதமாக அரிசி சாதமாக வெளிப்படும் பொழுது ஒவ்வொன்றும் சிவலிங்க சொரூபமாக அந்த சிவன் வண்ணமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடான கோடி உயிர்களுக்கு இறைவனாகவும் இறையாகவும் இருக்கும் அந்த இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்து அந்த ஒவ்வொரு சிவலிங்க வடிவமான அந்த அரிசியை கோடான கோடி அரிசிகளால் அன்னத்தினால் அபிஷேகம் செய்யும் அந்த காட்சி ஒரு நேரத்தில்.
பிரதோஷம். அடியாரை தெய்வமே அரகர பார்வதி பரமேஸ்வர மகாதேவ மகாதேவ சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு. மகா பிரதோஷம். எல்லா செல்வ வள ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் 32 தர்மங்களும் வாரி வழங்கும் கொடை பிரதோஷ நாளாக அமைந்து இருக்கக்கூடிய இந்த